Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் போடக்கூடிய ஃபஸ்ட்டு லாங் வீடியோங்க இது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ நான் பிடிக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். புதன்கிழமை காலையில் அன்னைக்கு வந்து எனக்கு ஒர்க் லீவு தான். ஸோ மார்னிங் எந்திரிக்கும் போதே மணி ஒரு ஏழரை இருக்கும். எந்திரிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்படியே உட்காந்துட்டு ஹேருக்கெலாம் கிளிப் போட்டுட்டு அப்படியே மெதுவாக தான் எந்திரிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எப்போ லீவ் விட்டாலும் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது எனக்கு என்னமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பெட்டு வந்து யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. கீழே பாய விரிச்சு தான் வந்து படுத்துக்கிறோம். ஸோ மார்னிங் எந்திரிச்சிருந்தே என் மைண்டில் வந்து ஓடிட்டு இருந்தது ஒன்றே ஒன்று தான். என்னென்னா அக்கா, மச்சான், மகிழ்குட்டி மூணு பேர் எப்போ வருவாங்க அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க இன்றைக்கி வந்து வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு பத்தரை மணிக்கு அந்த மாதிரி வந்து வந்திருந்தாங்க. ஸோ மார்னிங் வந்து அந்த வைபோடவே நானும் எந்திரிச்சிட்டேன். அம்மா வந்து டீ போட்டிருந்தாங்க. வெளில உட்காந்து ஒரு கப் டீ குடிச்சிட்டு அப்படியே வந்து செடிகளுக்கெலாம் தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா நான் இன்னுமே எனக்கு வந்து ஒரு பியூரான செம்மண் கிடைக்கலங்க. எடுத்துகிட்டு வந்து அம்மா கிட்ட ஒரு மண்பானை வந்து சின்னதாக இருக்குது, அது வந்து யூஸ் பண்ணுறதில்ல, நாங்கள் அதில் போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வரைக்கும் இந்த பாட்டிலில் தான் வச்சிட்ருக்கேன். துளசியும் பார்த்திங்கன்னா க்ரோத்து சூப்பராக இருக்குங்க. ரெண்டு வேளையும் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிடுறேன். ஸோ மண்ணுமே வந்து இந்த மண்ணுக்கு நல்லா வருது துளசியும். ஸோ மார்னிங் எந்திரிச்சதுமே நம்ம இந்த மாதிரி செடிகள் கேர் பண்ணும்போது நம்மளுக்கு மைண்டில் எவ்வளோ தான் மனசில் ஏதோ விஷயம் ஓடிட்டு இருந்தாலும் எதுவுமே இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் கேர் பண்ணி பண்ணும்போது நம்ம மைண்டு ரிலாக்ஸாக இருக்குங்க. அது நான் வந்து நல்லாவே வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ரோஸ் செடி பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோங்க. ஸோ அது பூவெல்லாம் வந்துருச்சு. அவங்க கொடுக்கும்போது இருந்த மொட்டெல்லாம் வந்து விரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இலையெல்லாம் வந்து விட்டுருச்சு. இனி புதுசாக வந்து தழைஞ்சு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்க நினைக்கிறேன். ஏன்னா இது கூட நான் வந்து டீ தூள், அதுக்கப்புறம் முட்டை ஓடு இந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். இனி இதுக்கப்புறம் பெருசாக நான் எதுவுமே யூஸ் பண்ணலை. அப்படி ஏதோ செடிகள் சீக்கிரம் க்ரோத் ஆகிறதுக்கு ஏதோ தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஃபாஸ்ட்டாக பறந்து போகிற மாதிரி ஒரு சவுண்டு என்னடான்னு வெளியே வந்து எட்டி பார்க்குறேன், மயிலுங்க. நம்ம வீட்டுக்கிட்ட மயில் வந்து அதிகமாக இருக்குங்க. நைட்லலாம் பார்த்திங்கன்னா அதோடய சவுண்டு வந்து நல்லாவே நம்மளுக்கு கேட்கும். ஸோ மார்னிங் எந்திரிச்சதுமே மயில் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் நம்மளுக்கு மைண்டு.
அப்புறம் ஒரு எட்டு மணி ஆயிடுச்சுங்க. ஸோ யூடியூப் கனெக்ட் பண்ணி சாங் போட்டு விட்டு நம்ம போய் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். யூடியூப்பில் எப்போ கனெக்ட் பண்ணிட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து முருகர் சாங் வந்து அந்த ப்ளேலிஸ்ட்டில் நின்றும். டெய்லி நான் அதை வந்து பார்க்குறதுனால. ஸோ இதை போட்டு விட்டேன்னா இதுலேருந்து அப்படியே வந்து ஒவ்வொரு சாங்காக வந்து அப்படியே வந்துடும். சினிமா சாங்காக வரும், சாமி பாட்டு அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஸ்டிச் பண்ண தான் வந்து போயிருந்தேன். ஏன்னா அக்காவுக்கு வந்து நைட்டே வந்து ரெண்டு டாப் வந்து வெட்டி வச்சுட்டேங்க. எப்போ எனக்கு ஒர்க் லீவோ அப்போ தான் வந்து நான் ஸ்டிச் பண்ண முடியுங்க. ஏன்னா ஒர்க் போயிட்டு இருக்கும்போதெல்லாம் நமக்கு டைம் இருக்காது இல்லைங்களா. ஸோ அதனால் நைட்டு வந்து வெட்டி வச்சிட்டேன்னா மறுநாள் காலையில் உட்காந்து எனக்கு, அம்மா, அக்கா மூணு பேர்த்துக்கும் தைக்கிறதுக்குலாம் இருந்தால் தைச்சிருவேன். ஷார்ட்ஸ் பார்த்துருந்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது டவுன் ஹாலில் சிபிசி ஷாப்பில் வந்து நான் மெட்டீரியல் எடுத்திருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுதான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அக்காவும் இப்போது கமிட்மெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நிறையா ஃபங்க்ஷன்லாம் இருக்கும், அடிக்கடிக்க போகிறாங்க. ஸோ அதனால் அவளுக்கு நிறைய ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு அப்படியே நானும் அவளுக்கு அப்பப்போ ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றது. நான் எல்லாம் முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டு வந்துட்டேங்க. அம்மாவும் அரிசி பருப்பு சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்க. மார்னிங் எனக்கு இது சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் வேணால் அக்கா வந்துட்டு இதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நானும் வந்து கரெக்டாக ஒரு பத்து பத்தரை இருக்கும் மார்னிங் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு வெளியே வந்து எட்டி பார்க்குற கார் வந்துருச்சு. அக்கா வீடு வந்து பக்கம் தாங்க, இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம்தான் வரும். ஆனாலும் ஒரு மூணு வாரத்துக்கு ஒருக்கா ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா அவங்க வரும்போது அந்த ஃபீல் வந்து நம்மளுக்கு என்னமோ ரொம்ப தூரத்துலேருந்து அவங்க வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மகிழ் குட்டி பாருங்க வந்துட்டான். அடிக்கிற வெயிலுக்கு அவன் வந்துட்டு ட்ரெஸ் போடாமல் தான் வரான். ஸோ வந்ததுமே அவங்க அம்ச்சிக்கிட்ட போயிட்டான். அதுக்கப்புறம் நம்ம காரையும் உள்ளே போட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா போய் வந்து ஜூஸ் எதாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் கிளம்பிட்டேன். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக ஏதோ குடிக்கணும் இல்லைன்னா ஜூஸ் இந்த மாதிரி ஏதோ குடிக்கலாம்னு தோணுச்சு. ஸோ அக்காவும் வந்திருந்தா அப்போ இதை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அப்புறம் கரும்பு ஜூஸ் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து அப்புறம் எல்லோரும் ஷேர் பண்ணி குடிச்சிட்டோம். இந்த ட்ரெஸ் வந்து நான் ரீசெண்டாக மகிழ் குட்டிக்காக வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேங்க. ஸ்லீவ் இல்லாத ட்ரெஸ் போட்டால் கொஞ்சம் சம்மருக்கு அவனும் கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். செட் ஆஃப் சிக்ஸ் வந்துருந்துச்சுங்க. அதுவுமே அலசி போட்டுடலாம் ஒன்ஸ், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேங்க இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. நம்ம தொட்டு பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த மார்னிங் நான் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ் தாங்க வந்து இது. ஸோ அன்றைக்கி வந்து ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு அந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே வந்து வெளில கிளம்பிட்டோம். ஸோ அப்போவே வந்து அக்கா அந்த ட்ரெஸ் வேர் பண்ணிட்டா. ஒன்றரை மீட்ரு தாங்க நான் வந்துட்டு இந்த டாப் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதனால் வந்து எனக்கு ஃபுல் ஸ்லீவ் வந்து வரலை, ஆஃப் ஸ்லீவ் தான் வந்துருந்துச்சு. ஸோ ஓகேன்னு சொல்லி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆனால் இதே டிசைனில் இன்னொன்று வந்து நான் ஒன்றரை மீட்டருக்கு எடுத்திருந்தேன். பட் அது வந்து கொஞ்சம் ஃபுல் ஸ்லீவ் வந்துருந்துச்சு. அது இனி எப்படின்னு தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. எங்கே போயிருக்கோம் அப்படின்னா எனக்கு வந்து ஐ செக்கப் பண்ணுங்க, ஐ ஃபவுண்டேஷன் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடில் இருக்க ஐ ஃபவுண்டேஷன் தான் வந்து போயிட்டுருக்கோம்.
மகிழ்குட்டி வீட்டிலேருந்து காரை ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்ச நேரத்துக்கு இப்படி அமைதியாக வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனோட சேட்டையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவான். ஏசி வந்து ஆஃப் பண்ணுறது, பின்னாடி வர்றது, முன்னாடி வர்றது அப்படின்ட்டு ஒவ்வொன்றா வந்து பண்ணிகிட்ருப்பான். திண்டல் முருகன் கோயிலுங்க. வெளியிலேருந்து பார்க்குறக்கே அதோட வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. மகிழ்குட்டி பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் ரீச் ஆகிட்டோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக ஆயிடுச்சு ஐ செக் பண்ணி. ஸோ இன்றைக்கி வந்து செக் பண்ணிடலாம், கிளாஸும் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். பட் எனக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. ஒவ்வொரு பக்கமும் டெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மருந்து விட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நான் வந்து லென்ஸ் கார்ட் தான் வந்தேன். நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கும்போது அப்படி தான் லென்ஸ் கார்ட்டில் தான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஈரோடு வந்ததுக்கப்புறமே ஈரோ ஈரோட்டில் இருக்க லென்ஸ் கார்ட் வந்து வந்தாச்சு. வந்ததுமே ஒவ்வொரு ஃப்ரேமாக போட்டு பார்த்து அப்புறம் நான் ஒரு ஃப்ரேம் ஃபைனலாக செலக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு ஃபைவ் டேஸ் ஆகும்னு சொன்னாங்க டெலிவரி ஆகிறதுக்கு. டெலிவரி ஆனதுமே நான் ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணுறேன். லென்ஸ் கார்ட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வடை போண்டா போட்டுட்டு இருந்தார். ஃபோர் பீஸ் வந்து பத்து ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாரு. ஸோ நல்லாவே இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. சுட சுட போட்டிருந்தாரு. அது ஓரளவு கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே காரில் உட்காந்து சாப்பிட்டுட்டு துளசி கஃபேன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வெளியில் வந்து ஃப்ரூட் ஸ்டிக்குன்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஐஸ்கிரீமு. ஃபார்ட்டி ஃப்ளேவரில் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ ஃப்ளேவர்னு சொல்லிட்டு இருக்குது, ரா மேங்கோ. அந்த ஃப்ளேவர் கூட நம்ம மிளகா பொடி வந்து தூவி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மணி ஒரு seven seven o'clock seven thirty இருக்கும்னு நினைக்கிறேன். பைபாஸில் இருக்கக்கூடிய தாபா ஹோட்டல் தான் வந்திருந்தோம். ஜேபி தாபா ஹோட்டல்னு சொல்லியிருக்கு. ஸோ இதோட அட்மாஸ்ஃபியரே வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபுட்டெல்லாம் வந்து ஆர்டர் கொடுத்துட்டோம். ஒவ்வொன்றா வந்து அவங்க அப்படியே குக் பண்ணி குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரொட்டி சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து இந்த பச்சை பட்டாணி கிரேவி தான் வந்து செம்ம ஃபேமஸ்ஸு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பரோட்டா சொல்லியிருந்தோம். அப்புறம் ஒவ்வொன்றா நூடுல்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸு, இந்த மாதிரி ஒவ்வொன்றா சொல்லி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பும்போது மணி ஒரு எயிட் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அம்மா வந்து ரொட்டி தான் வந்து மகள் குட்டிக்கு வந்து ஊட்டி விட்டுருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அதாவது ஒன் டே ஃபுல்லாக நான் உங்களுக்கு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.